வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இரட்டை குழந்தைகள் உருவாவது எப்படி? சின்ன வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அச்சு அசலாக ஒரே மாதிரி பிறக்கும் இரட்டை குழந்தைகளை யூனியோவர்லர் Twins என்று அழைக்கின்றனர். பெலோப்பியன் குழாயில் இருக்கும் கருமுட்டையோடு ஆணின் உயிரணு சேர்ந்து கருவான உடனே அந்த கரு எதிர்பாராத விதமாக இரண்டாக உடைந்துவிடும். உடைந்த கருவின் இரண்டு பகுதிகளும் தனித்தனி கருவாக செல் பிரிந்து வளர்ந்து கொண்டு போய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குழந்தையாக உருவெடுக்கிறது. ஒரே கரு இரண்டாக உடைந்து உருவாவதால் இரட்டை குழந்தைகள் என்றாலும் நிறம், உயரம், இரத்த வகை என எல்லாமே ஒரே மாதிரியாகவே இருக்கும். இந்த கரு சில சமயம் இரண்டாக உடையும் போது சரியாக பிரியாமல் லேசாக ஒட்டியபடியே நின்றுவிடும். இப்படியாக ஒட்டி பிறக்கும் இரட்டை குழந்தைகளை சயாமிஸ் Twins என்று அழைக்கின்றனர். இன்னொரு வகையான இரட்டை பிறவியும் இருக்கிறது. அதில் ஒன்று ஆணாகவும் மற்றொன்று பெண்ணாகவும் பிறக்கும். ஒன்று சிவப்பாகவும் மற்றொன்று சம்பந்தமே இல்லாத அளவுக்கு கருப்பாகவும் பிறக்கும். இப்படி ஒன்றுக்கொன்று கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாமல் பிறக்கும் இரட்டை குழந்தைகளை பைனோபுலர் Twins என்று அழைக்கின்றனர். இரட்டையர்களை கணக்கெடுத்து பார்த்தால் ஒரே மாதிரியாக பிறக்கும் இரட்டையர்களை விட சம்மந்தமே இல்லாமல் பிறக்கும் இரட்டையர்களே உலகில் அதிகம்.
T V dot com.
இந்த வகை இரட்டை குழந்தைகள் உருவாவதற்கு காரணம் பொதுவாக பெண்ணின் சினைப்பையில் ஒரு கருமுட்டை மட்டுமே வெடித்து வெளிவரும். சில சமயங்களில் வெகு அபூர்வமாக இரண்டு கருமுட்டைகள் வெடித்து வெளியே வரும். அவைகள் ஆணின் உயிரணுவோடு தனித்தனியாக சேர்ந்து இரண்டு கருவாகி ஒரே சமயத்தில் பிறப்பதுதான் வெவ்வேறு நிறம், வெவ்வேறு சாயலில் இருக்கும். அதை விடுத்து கர்ப்பிணி பெண்கள் இரட்டை வாழைப்பழம் சாப்பிட்டால் இரட்டை குழந்தை பிறக்கும் என்பது எல்லாம் கட்டுக்கதை. இதெல்லாம் சரி, ஒரே பிரசவத்தில் நான்கு ஐந்து குழந்தைகள் பிறக்கின்றனவே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் எல்லாமே நவீன மருந்துகள் தரும் விபரீதம்தான் என்கின்றார்கள் மருத்துவர்கள். குழந்தை பிறப்புக்காக கருமுட்டையை வெடிக்கச் செய்யும் ஊசிகளை போடும்போது ஒரு கருமுட்டைக்கு பதிலாக நான்கைந்து கருமுட்டைகள் வெடிக்கச் செய்து விடுகிறது. சில சமயங்களில் அந்த மருந்தின் வீரியம் ஒரே சமயத்தில் ஏழுக்கும் மேற்பட்ட முட்டைகளாக கூட வெடிக்க செய்து விடுகிறது. இதுவரை ஒரே பிரசவத்தில் அதிகபட்சமாக எட்டு குழந்தைகள் பிறந்துள்ளன. அந்த பெண்ணின் பெயர் நாடிய சுலைமன். இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவில் ஒரே பிரசவத்தில் எட்டு குழந்தைகளை பெற்றெடுத்து சாதனை செய்துள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.